குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் விரும்பி வாங்கிச் செல்லும் மருத்துவ குணம் நிறைந்த பழங்கள். குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை சீசன் காலமாகும். சீசனின் போது பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் வந்து அருவிகளில் குளித்து மகிழ்வர். குடும்பத்தினருடன் சுற்றுலா வரும் பயணிகள் அனைத்து அருவிகளிலும் குளித்து முடித்தவுடன் குற்றாலம் ஐந்தருவி பகுதிகளில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற அரிய வகை பழங்களை விரும்பி வாங்கி செல்வார்கள். தற்போது குற்றாலத்தில் மலை பிரதேசங்களில் மட்டுமே விளையக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட அரிய வகை பழங்களான மங்குஸ்தான், ரம்டான், துரியன், முட்டை பழம், மனோரஞ்சித பழம் போன்ற பழங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கொடைக்கானல், குற்றாலம் போன்ற மலைப்பகுதிகளில் மட்டுமே மங்குஸ்தான், ரம்டான் பழங்கள் விளைகின்றன. ஆண்மையை அதிகரிக்கும் மருத்துவ குணம் கொண்ட துரியன் பழம் இங்கு குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
Kutralam Season பழங்கள் மங்குஸ்தான், ரம்டான், டொரியான், புல்சீத்தா கேன்சருக்குள்ளது. நீண்ட நாளாக குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க டொரியான் பழம் இருக்குது. ஒரு பழம் சாப்பிட்டா போதும், மறு மாதம் ரிசல்ட்டு க்ளீனாக கிடைக்கும். அடுத்தாப்புல முள்சீத்தா வந்து கேன்சர் இதுகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு, புற்றுநோய் உள்ளவங்களுக்கு க்ளீன் ஆயிரும். மங்குஸ்தா, ரம்டா வந்து எல்லாம் இங்கே விளையக்கூடிய பழ வகைகள் சீசனில் தான் வரும். ஒரு 2-3 மாதத்துக்கு இந்த பழங்கள்லாம் வரக்கூடிய இது. சாப்பிட்டா உடம்புக்கு வந்து எந்த விதமான நோயும் இதுவும் இருக்காது. எல்லாமே மூலிகை கலந்த பழங்கள் தான். அம்புட்டுமே மருத்துவ குணம் உள்ளது. இது குற்றாலத்தை தவிர வேறு எங்கேயும் கிடைக்காது. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஐந்தருவி, குற்றாலம், பழத்தோட்டம் இந்த மாதிரி இடத்துல உள்ள விளையக்கூடிய பழங்கள். மங்குஸ்தா, ரம்டான், வால்பேரி, ப்ளம்ஸு, ஸ்ட்ராபெரி எல்லா பழ வகைகளும் இருக்குது.